இப்போ எங்கள் தந்தை ரொம்ப குறுகிய காலம்தான் இருந்தார். ஆனால் அவர் இருந்த வரைக்கும் என்ன சொல்லுவார்னா, நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா அது நமக்கானது மட்டும் இல்லை, அது எல்லோருக்குமானதுன்றது எவ்வளோ பெரிய விசாலமான விஷயம். ரொம்ப அதிகமான பேர் சூழ்நிலை கைதியாக தான் இருக்காங்க. உண்மையான தவறு செய்தாங்கள் என்னன்றது அடுத்த விஷயம். ஓ, நீ எம்எம்ஐல இருந்தியா, அப்போ நீ கரெக்டாக இருப்ப அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும். அதுதான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் படைப்பு குழும நிறுவனர் திரு ஜின்னா ஹாஸ்மி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்களுடைய இலக்கிய ஆர்வம் எப்படி தொடங்குனுச்சு, எந்த வயதில் தொடங்குனுச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் ஊரை பற்றியும் சொல்லுங்கள்.
நான் ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கும்போதே என்னுடைய தந்தை இறந்து விட்டார். ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அதனால் என்னாச்சுன்னா அம்மாவோட வளர்ப்பில் தான் வளர்ந்தேன். அப்போ எங்கள் தந்தை ரொம்ப குறுகிய காலம்தான் இருந்தார். ஆனால் அவர் இருந்த வரைக்கும் என்ன, அவரோட வார்த்தைகள், அந்த அந்த வாக்கியங்கள்லாம் ரொம்ப எனக்கு இப்போ வரைக்குமே அதான் இன்ஸ்பிரேஷன். அவர் என்ன சொல்லுவார்னா, எதுவுமே இல்லை என்றாலும் உன்னிடம் இருக்கும் அன்பையாவது கொடுத்து விடு அப்படின்னுவார். அது அவரோட லாங்குவேஜ் சொல்லுவார். எதுவுமே இல்லைன்னா என்னப்பா, அன்பையாவது கொடுத்துரு, அவனுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னுவார். அந்த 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 விஷயம் எனக்கு ரொம்ப இன்ஸ் ரொம்ப பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே போல் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அதுக்கும் ஒருபடி மேலே, ஏன்னா அவங்க இலக்கியங்கள் வாசிச்சிட்டே இருப்பாங்க. நான் ஆறாவது ஏழாவது படிக்கும்போதே நான் எல்லா இலக்கியங்களும் வாசிட்டேன். அதாவது பொன்னியின் செல்வன், கடல் புறா, இது போல் அவங்க ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக வாசிப்பு தான் அந்த பழக்கங்கள் இருந்துச்சு. அதனால் அவ்வளோ வாசிப்பு இருந்தாலும் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிறது நமக்கான மட்டுமல்ல, அது எல்லோருக்குமானதுன்னுவாங்க. அது எவ்வளோ பெரிய வாக் அப்படின்னா எனக்கு ரொம்ப நாள் வருஷம் கழிச்சு புரிஞ்சுது. அது அது ஒரு நீண்ட நாட்கள் கழித்து ஏன் அப்படி சொன்னாங்க அம்மா, நம்ம நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா அது நமக்கானது மட்டும் இல்லை, அது எல்லோருக்குமானதுன்றது எவ்வளோ பெரிய விசாலமான விஷயம். இப்போ நம்மளால முடிந்ததை நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போன்றது அப்போ ஒரு சின்ன ஒரு விதை தான்.
இல்லை, சின்ன வயசுலேயே பெற்றோர்களே உங்களுக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க. ஏன்னா பெற்றோர்கள் இது மாதிரி சொல்லி வளர்க்குறதே ரொம்ப அரிதான ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பாக. ஸோ அப்படி இருந்த காலத்தில் அப்பா இறந்ததால் இன்னுமே கொஞ்சம் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில இருந்தேன். அப்போது என்னாச்சுன்னா, ஒரு முறை சென்ட் ஜோசப் ஸ்கூல் கடலூரில் வந்து படிச்சுட்டு இருந்தேன். ஏழாம் வகுப்பு படிக்கும்போது அப்போ என்ன பண்ணாருன்னா, நாங்கள் எங்கள் அப்பா இறந்த உடனே நாங்கள் கிராமத்துலேருந்து கடலூருக்கு நான் வந்துட்டேன்.
அங்கே கடலூர் பக்கம்தான் கிராமம் நீங்கள்.
ஆமாம், கிராமம் வந்துச்சு.
ம்.
அப்போ அந்த சென்ட் ஜோசப் பள்ளியில் படிக்கும்போது தமிழ் ஐயா என்ன பண்ணார், கீர்த்திவாசன் சொல்லிட்டு எங்கள் தமிழ் ஐயா, எனக்கு இன்னும் பசுமை ஞாபகம் இருக்காது. அவர் ஒரு போர்டில் எழுதி போட்டார், நீங்கள் சென்று வந்த சுற்றுலா பற்றி ஒரு கட்டுரை வரைக. அது எல்லா இதுவும் நடக்கிறது தானே,
ஆறு தன் வரலாறு கூறுதல் அந்த மாதிரி எழுதுறது.
அது அது மாதிரி அது மாதிரி போட்டிருந்தோடனே நான் என்ன பண்ணேன், இப்போ இங்கேருந்து நம்ம கிராமத்துக்கு போயிட்டு வந்து எனக்கு சுற்றுலா மாதிரி இருந்துச்சு. நான் சின்ன வயசுல ஓடி ஆடி விளையாண்டது அந்த நதியே வந்து இப்போ இல்லையே, ஒரு மாதிரி ஆயிடுச்சே, நல்லாவே இல்லையேன்னு சொல்லிட்டு அதை நான் சொந்தமாக எழுத ஆரம்பிச்சிட்டேன். நான் எழுத ஆரம்பிச்சோடனே ஐயா கிட்ட வந்தார்.
துரை என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னாரு. நான் சிரிச்சுக்கிட்டு, இல்லை சார், நான் சென்று வந்த சுற்றுலா பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எழுதி போட்டீங்க, அதை எப்படி எழுத முடியும், அதனால் நானே எழுதிட்டேன் சார். என்ன விட்டாரு ஒரு அறை, நீ என்ன அப்படி என்ன கிழிச்சிட்டு குடு பாப்போன்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தாரு. அந்த முதல் வரியே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அப்போ நான் அப்போ என்ன எழுதியிருந்தேன்னா, மணல் வீடு கட்டியதற்கும் மணல் அள்ளி வீடு கட்டியதற்கும் இடையில் தொலைந்து போயிருந்தது ஒரு நதின்னு எழுதிட்டேன். அப்படி ஸ்டார்ட் பண்ணேன். அவருக்கு அதுவே ரொம்ப இன்ஸ்பயர் ஆனிச்சு. என்னப்பா இந்த வயசுல நீ என்ன எப்படி யோசிக்கிற, நல்லா இருக்கே கட்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திரும்பி வாசிச்சார். திரும்பி ஃபுல்லாக வாசிச்சுட்டு அவர் போர்டில் உள்ளதை அழிச்சிட்டு, இந்த கட்டுரையெல்லாம் எழுதிக்குப்பா, நல்லா எழுதியிருக்கான், அந்த ரைட்டப்ஸ், அந்த அந்த மொழி நடை வந்து உனக்கு நல்லா அழகாக இருக்குது ஜின்னா, நீ வாடா கண்ணு, நீ என்ன என்ன பண்ணுற, எழுதிய கவிதை எழுதிவான்னு அப்போ தான் ஆரம்பிக்கிறார். உனக்கு அந்த ஃபஸ்ட்டு நாலு வரியே கவிதை தான், மீதெல்லாம் கட்டுரை, கவிதை எழுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அவர் வெண்பா, ஆசிரியப்பா, என்சரி விருத்தம், அரிசரி விருத்தம் எல்லாம் சொல்லித்தராரு. இது மாதிரி காம்படிஷனுக்கு போகிறதுக்கு தயார் பண்ணுறாரு. அவர் ரெண்டு மூணு மா ரெண்டு மூணு மாதத்துலேயே வந்து அந்த காம்படிஷன் வந்துருச்சு, இந்த ஸ்டேட் லெவல் காம்படிஷன் ஸ்கூல் லெவலில். அப்போது நான் போயிட்டு எழுதுறேன். எழுதுனோடனே முதல் பரிசு வந்துருச்சு. ஐயா ஏழாம் வகுப்பு படிக்கும்போது மாநில லெவலில் முதலிடம் கவிதை போட்டிக்கு வந்துச்சு.
அது ஒரு ஆறு ஏழு வகுப்பு படிக்கும்போதே. ம் ம்
அப்போ அவர் சொல்றாரு, இது வரைக்கும் பள்ளி ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் முதல் பரிசு வாங்கினதே இல்லை நம்ம. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டார். எனக்கு என்னன்னா, என்ன ஒருத்தர் உருவாக்கி ஒரு கொண்டு போறாரு, ஒரு சின்ன உத்வேகம் தானே, ஏதோ ஒரு விஷயம் பண்றோம்.
இல்லை, அந்த வயதுல கவிதைங்கிறதே ஒரு அபூர்வமான ஒரு விஷயம், புரியப்படாத வயது தானே அது.
கரெக்ட், ஆமா. ஸோ அதனால எனக்கு என்னன்னா அப்பயே ஒரு பெரிய விதை இருந்துச்சு. சே, நம்ம ஒரு ஆள் இனம் காண்றாரு, இப்போ இவனுக்கு இந்த விஷயம் தெரியுது, இவனை கொண்டு போயிட்டு ஒரு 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 போட்டிக்கு விடணும், அதுலேருந்து இவனுக்கு ஒரு வெகுமதி கிடைக்குது, ஒரு பாராட்டு கிடைக்குது. நம்ம பெரிய ஆளானாலும் இப்படிதான் நாலு பேருக்கு இந்த வழிகாட்டல் செய்யணும், ஏன்னா எவ்வளோ பேருக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்போது அதுலேருந்து அப்புறம் காம்படிஷன் போகிறது மற்றதெல்லாம் போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் கல்லூரிக்கு வந்தேன். கல்லூரிக்கு வந்த பிறகு இதே கா காம்படிஷன்லாம் தொடங்குச்சு. அதில் பரிசுகள்லாம் வந்துச்சு, முதல் பரிசு எல்லாமே. அப்போது தொடங்கினோடனே அங்கேருந்து நான் நூல் போடலான்னு சொல்லிட்டு போய் ஒவ்வொரு ஆ ஆமாம் ஆ கல்லூரியில் படிக்கும்போதே வந்துருச்சு.
அதான் முதல் தொகுப்பு அப்பதான் வருது, கல்லூரிக்கு பிறகுதான் வருது. ம் கல்லூரி படிக்கும்போது.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேயே வந்து ஒவ்வொரு பதிப்பகமாக ஏறிட்டு இருந்தேன். அப்புறம் ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் ஒவ்வொரு எழுத்தாளர், அப்போ உள்ள பெரிய எழுத்தாளர்கள் எல்லாத்தையும் போயிட்டு அணிந்துரை அந்த இதெல்லாம் வாங்குறதுக்கு போய் கேட்குறேன், ஒன்றும் கிடைக்கல. கடைசியாக கவிக்கோட்டை போய், நமக்கு தெரிஞ்சது அப்போ ஒரு நாலஞ்சு பேர் தானே, அப்போ கவிக்கோட்டை போய் நிற்கிறேன்.
ஆமாம்,
அவரு போனோடனே என்னோட கவிதைகள்லாம் வாசிச்சுட்டு, உனக்கு என்ன வயசு ஆகுதுன்னாரு, என்ன படிக்கிற அப்படின்னாரு. இந்த மாதிரி கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன், இளங்கலை இரண்டாம் ஆண்டு. அதுக்குள்ளே கசல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டியான்னாரு. எனக்கு கசல்ல என்ன என்னன்னே தெரியாது ஃபர்ஸ்ட். நான் எழுதுனதுல வந்து அவர் அவரு ஒரு கவிதையை பார்த்துட்டு, இந்த நாலு வரி கசல் இதுதான் கசல் தம்பி, உங்களுக்கு தெரியாமலே எழுதிட்டீங்களா, ஆனால் இதுதான் கசல், இதே மாதிரி தனியாக தொகுப்பு போடுங்க, அது இதை வந்து போடாதீங்க, இதில் இந்த ஆ அந்த ஒரு ரெண்டு கவிதையை மட்டும் எடுத்துட்டார்.
இது கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி. ம்
அதுலேருந்து எடுத்துட்டு மீதி எல்லாம் அணுந்துரை எழுதி கொடுத்துட்டார். எழுதி கொடுத்து நீங்கள் புக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு வெளிச்சத்தின் முகவரின்னு சொல்லிட்டு அந்த நூல் வெளியிட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுல அந்த நூல்.
அதான் முதல் தொகுப்பு.
ஆ முதல் தொகுப்பு.
இப்போ கசல்னா என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க. கசல் கவிதைன்னா என்னன்னு ஒரு சும்மா தெரிஞ்சுக்கிட்டோம் எல்லாரும்.
கசல் கவிதை வந்து ஆக்சுவலாக அரேபிய மொழியில் அல்லது பாரசீகத்தில் தான் முதல்ல உருவாச்சு.
இப்போ கசல் பாடல்கள் நம்ம கேட்டிருப்போம், எல்லாருமே கேட்டிருப்போம் கசல் சாங்ஸ்.
தமிழ் ஆமாம், கசல் சாங்ஸ், கவாலி சாங்ஸ் ஏகப்பட்டது இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்னன்னா ரொம்ப மனசை உருக்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அவங்க பொதுவாக கடவுளை, ஆமாம், கவிக்கோ என்ன சொல்றாருன்னா கசல் குறித்து உங்களுக்கு வந்து கடவுளோ கடவுளை நேசிப்பதும், அதை காதலியாக காதலா காதலனாக நினைப்பதும், அல்லது கா காதலியிடம் வந்து நீங்க உருகி பேசுவதும்.
ஒரு லவ் போய்ட்ரி மாதிரி இருக்கும்ல அது ரொம்ப
அதாவது இந்த ஒரு கவிதை நீங்க எழுதுனீங்கன்னா இது கடவுளுக்கும் இருக்கலாம், காதலிக்கும் இருக்கலாம். நீங்க யாருக்கும் பிரிச்சே பார்க்க முடியாது. நீங்க ஒரு விஷயத்தை நீங்க ஒரு நாலு வரி சொன்னீங்கன்னா அந்த நாலு வரி கடவுளுக்கு பார்த்தா கடவுளா இருக்கும், காதலியை நினைச்சா காதலியாகவும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டது தான் கசல். ஆனால் என்னன்னா நீங்க மற்ற மொழிகளில், அதாவது அரபி அர அர அரபிக் மொழியிலையும் சரி, அல்லது பாரசீகத்தில் வேற எந்த மொழியிலையும் சரி, அந்த வடிவம் வந்து ஏகப்பட்டது இருக்குது, அழகா இருக்குது. அது வந்து ஒரு நம்ம ஊர்ல அது ஏற்கனவே நம்ம அது மாதிரியெல்லாம் வச்சுட்டோம். அது சந்த பாடல்கள் அல்லது நீங்க தாலாட்டு பாடல்கள் அப்படிதான் அங்க இருக்க அந்த வெர்ஷன் இருக்கும். அது அப்படி இங்க கொண்டு வரும்போது என்ன ஆச்சுன்னா அது கொஞ்சம் நீர்த்து போனது மாதிரி ஆயிடுச்சு.
நீர்த்து போனது மாதிரி ஆயிட்டா. ம்.
ஈவன் அதை அதே இதில் ஃபாலோ பண்ணி எழுதியிருக்கிற ஒரு கசல் பிறைகள்னு சொல்லிட்டு ஈரோடு தமிழன்பன் ஐயா வந்து எழுதியிருப்பார். அது அப்படியே அந்த ரத்தீபு அந்த அந்த இலக்கணமெல்லாம் மாற, அதுக்குன்னு சில இலக்கணங்கள் இருக்குது. அந்த இலக்கணம் எதுவுமே மாறாமல் அப்படியே வந்து தமிழில் எழுதியிருப்பார் கசல் பிறைகள்னு சொல்லிட்டு. ஆனால் கவிக்கோ என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு அதை எழுதுனா சந்த பாடல்கள் மாதிரி வருது, திருப்பி அதே பழைய ஃபார்மேட்டுக்கு நான் போகிற மாதிரி இருக்குது, நான் அது எனக்கு வேணாம். அதனோட கரு மட்டும் எடுத்துக்கிட்டார். அதனோட அந்த கான்செப்ட் என்ன, கடவுளிடம் பேசுதல் அல்லது காதலியிடம் பேசுதல், இது ரெண்டு தானே கசல். அந்த கருவை மட்டும் எடுத்துக்கிட்டார், அந்த விஷயத்தை மட்டும் வச்சுட்டு எழுதினாரு. நானும் அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன்.
தொடர்ந்து கவிதையில் ஈடுபட்டிருக்கீங்க. கல்லூரி பருவம், பள்ளியிலேருந்தே தொடங்கிட்டீங்க. என்ன பணிக்கு போனீங்க? அப்புறம் அந்த பணியிலேருந்து எப்படி இலக்கியத்துக்கு வந்தீங்க?
பணியிலிருந்து இலக்கியத்துக்கு வரல, இன்னும் பணியில தான் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இலக்கியத்தை இலக்கியத்தையே ஒரு
இல்லை இல்லை, அதிகமான ஆர்வத்தோட அதில் ஈடுபடுறது சொல்கிறேன்.
ஆமாம்.
ம்.
நான் படித்தது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்சிஏ. இன்னும் ஒரு தனியார் நிறுவன நிறுவனத்துலேருந்து நான் இன்னும் கணினி பொறியாளராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இலக்கியத்தின் மேலே உள்ள ஈடுபாடு, நாம் கடந்து வந்த அந்த பாதை, நாம் பட்ட கஷ்டங்கள் வந்து இன்னும் எவ்வளோ பேர் படுவாங்க, அவர்களுக்கான ஏதாவது ஒரு உதவி செய்யலாம், அவங்களுக்கு ஒரு ஒரு வழிகாட்டலான்றதுக்காக தான் ஒரு படைப்புன்ற ஒரு குழுமத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பிச்சது. அது ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக ஒரு மூணு நாலு நண்பர்களை அப்படி இணைச்சிக்கிட்டு பண்ணது. இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் நேரடி உறுப்பினர்கள் இருக்காங்க உலகம் முழுக்க. அது ஒரு குழுவாக ஆரம்பிக்கப்பட்டது, இன்னைக்கு ஒரு குழுமமாக மாறி இருக்கு. அதுக்கு கீழே அறக்கட்டளை வச்சுருக்கோம், படைப்பு மீடியா இருக்குது, படைப்பு பப்ளிகேஷன் பதிப்பகம் இருக்குது. பதிப்பகத்தில் இது வரைக்கும் ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட நூல்களை பதிப்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து விருதுகள் கொடுக்குறோம் எழுத்தாளர்களுக்கு.
விருதுகள் கொடுக்குறீங்க எழுத்தாளர்களுக்கு.
வான்
அதுவும் என்னென்னா ஆண்டுதோறும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விருது கொடுக்குறீங்க. என்ன ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் அப்படி மாதிரி. அந்த ஐடியாலாம் எப்படி வந்தது, இவ்வளோ பேர் கொடுக்கறது அப்படிங்கிறது?
ஆமாம், ஒவ்வொரு துறையிலையும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்னா அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு தரோம்.
ம்.
படைப்புச் சுடருக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய், இப்போ இலக்கிய சுடர்னா அதுக்கு இருபதாயிரம், இது சேர்த்து ஒரு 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 லட்ச ரூபா தனியாக இதுக்காக ஒதுக்கி வைக்கிறோம். அப்புறம் போட்டிகளுக்கு நம்ம நம்ம போட்டிகளில் தானே புதிய படைப்பாளிகள் வெளியே வருவாங்க. அதில் அது ப பழைய படைப்பாளிகளும் வெளியில் வருவாங்க, புதிய படைப்பாளிகளும் இந்த உலகத்துக்கு தெரிய வருவாங்க. ஸோ அப்படின்னா போட்டிக்காக மட்டுமே கவிக்கோ பேரில் ஒரு பரிசு போட்டி நடத்துகிறோம், கவிக்கோ பிறந்தநாள் பரிசு போட்டின்னு. அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே போய் ஃபஸ்ட் முதல் முறையாக போய் கேட்டோம். அவர் வந்து அப்போ என்ன சொன்னார்னா, நான் இருக்கும்போது பிறந்தநாள் பரிசு போட்டி நடத்திடுவேன், நான் இறந்த பிறகு அப்புறம் நினைவு போட்டி நடத்துவேன், அப்படி தானே செய்வேன்னாரு. இல்லைங்க ஐயா, நீங்கள் இல்லாட்டினாலுமே அது பிறந்தநாள் பரிசு போட்டி தான் நடத்தப்படும்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தோம். அது அவர் இறந்த போகும் இறந்த பிறகும் கூட இது வரைக்கும் பத்து வருஷமாக நம்ம அவர் பிறந்தநாள் பரிசு போட்டியை நடத்திட்டு வரோம்.
அது வந்து கசலுக்கான போட்டியா, படைப்பு, சிறுகதை, நாவல், இது மாதிரி கவிதைகள் தான்.
இல்லை இல்லை எல்லா எல்லா கவிதைகள் இல்லை இல்லை ஒன்லி கவிதைகள் தான். கவிதைகளை குறித்து மட்டும்தான் வரோம். சிறுகதைகளுக்கு தனியாக போட்டி நடத்துகிறோம், படைப்பு சிறுகதை போட்டி நடத்துகிறோம். அதுக்கப்புறம் பேச்சு போட்டிக்கு தனியாக நடத்துகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு பிரிவிலையும் தனித்தனியாக நடத்துகிறோம். ஆனால் கவிதை போட்டிக்கு ஒரே ஒரு கவிதை போட்டி, அது வந்து கவிக்கோ பேரில் நடத்திட்டு இருக்கோம்.
இப்போ இந்த கசல் வந்து எழுதுறீங்களே, கல்லூரி பருவம் அப்துல் ரஹ்மான்ட்டு முன்னுரை வாங்கி போட்டீங்க. இப்போ ஒரு பத்து வருஷம் கடந்துட்டீங்கல்ல அந்த கவிதை தொகுப்பு போட்டு, இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கு கசல் பற்றி உங்களுக்கு?
ம் ஆ அப்போ எனக்கு புரியாத வயசில் அந்த ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசில் எழுதின அந்த ரெண்டு கவிதைகளை தவிர அவர் அவர் சொல்லியிருந்தார் என்னென்னா, அடுத்த நூல் வந்து கசல் தான் போடணும், இந்த இந்த ரெண்டு கவிதை மாதிரி நீ ஃபுல்லாக எழுதிட்டு வாங்க, நானே முன்னுரை எழுதி தரேன் போடலான்னு சொன்னார். அதுக்கு அந்த இதுலேருந்து நான் வேறு எந்த கவிதையுமே எழுதலை, கசல் மட்டும் தான் எழுதுறேன்னு சொல்லிட்டு திரும்பி எனக்கு வரவும் மாட்டுது அந்த கசல்.
வேற ஃபார்முக்கும் நீங்கள் போகல. இப்போ கசல் ஒரு கதை, சிறுகதை எழுதுறது, நாவல் எழுதுறது, அந்த மாதிரி முயற்சிகளும் இல்லை.
எனக்கு அது அதுலேருந்து வெளியே இல்லை இல்லை எழுதணும்னு சொல்லிட்டு ஒரு தீவிரமாக இருந்துச்சு.
அந்த கசல் தான் அது உங்களோட இது.
ஆனால் அந்த அந்த ரெண்டாவது அவர் பேச்சு, அவர் சொன்ன ஒரு வாக்குறுதிக்காக எழுத ஆரம்பித்து ஒரு பத்தொன்பது ஆண்டுகள் கழித்து தான் நான் இரண்டாம் புக்கே போகிறேன். இரண்டாவது புக்கு கடவுள் மறந்த கடவுள் சொல்ற ஒரு கசல் நூல். அது வந்து அவர் சொன்னதுக்காகவே நான் அதுக்காகவே ட்ரை பண்ணுறேன். ஆனால் அது ஒரு பெரிய ஒரு ஆத்மார்த்தமான வேலை. நீங்கள் கசல் எழுதணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் கசல் நீங்கள் எழுது அந்த கசல் கவிதையை எழுதுபவர்களை விட அதை புரிந்து கொள்பவர்கள் எழுதுபவர்களை விட பெரிய ஆளா பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அர்த்தங்களை தரும் அது. அது நீங்கள்
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஏதாச்சும் ஒரு ரெண்டு கவிதைகள் சொல்லுங்களேன் கசல்.
கசல் எவ்வளோ இருக்குது அது சொல்லலாம். அது நான் வேதமும் ஓதவில்லை சாத்தானையும் அழைக்கவில்லை, அதற்கு பதில் தான் காதலிக்கிறேன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நீங்கள் வேதம் வேதமும் ஓதவில்லை சாத்தானையும் அழைக்கவில்லை என்று ஏன் நான் காதலிக்கிறேன்றதுக்கு யாரை காதலிக்கிறேன் என்று ஃபர்ஸ்ட் வரும். நான் காதலிக்கிறேன் மட்டும் தான் சொல்றேன், ஒரு பெண்ணை காதலிக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை நான் சொல்லவே இல்லை. இந்த பெண் ஆண் இந்த உறவு முறை எதுவுமே அங்கே வராது. நான் காதலன், நீ காதலி, வாடி போடி, இந்த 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 சமாச்சாரங்கள் எதுவுமே அங்கே உள்ள வராது. பொதுவாகவே இருக்கும். நான் அதற்கு பதில் தான் காதலிக்கிறேன்னா இப்போ நான் சாத்தான நான் சாத்தானை விட்டு நான் ஒதுங்கி நிற்கிறேன். அது அப்போ அப்போ நான் சாத்தானை விட்டு ஒதுங்கினாவே நீங்கள் கடவுள் பக்கம் நிற்கிறீங்க அர்த்தம். இப்படி வந்துடும். இப்படி ஒவ்வொருத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், இதை வந்து நாத்திகராக யோசிச்சாருன்னா என்ன பண்ணுவார், நான் வேதமும் முதவில்லை சாத்தானை மொழிக்கல, அவரு ஸ்ட்ரெயிட்டாகவே எனக்கு கடவுளும் வேணாம் சாத்தானும் வேணாம், நான் லவ் பண்ணா போதும் அப்படி நினச்சிப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு பரிணாமத்துக்கு அது போயிட்டே இருக்கும். அது
அப்புறம் ஒரு படைப்பு குழுமம், அந்த இலக்கிய பணிகள், புத்தக வெளியீடு இதெல்லாம் ஒரு சவாலான ஒரு விஷயம் தான். இலக்கியத்தில் ஈடுபடுறதே அது பெரிய ஒரு பணத்தை நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குல்ல பொதுவாக ஒரு இலக்கிய பணிகளில்.
ம் ம்
அந்த சவால்கள் என்ன எதிர்கொள்கிறீங்க நீங்கள்?
ஏன்னா இந்த இந்த உலகம் ரொம்ப விசித்திரமானது இல்லையா? நீங்கள் எதுவுமே இல்லைனாலும் உன்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிவிடும். ஆனால் எல்லாம் இருந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு மட்டும் எங்கேருந்து காசு வருதுன்னு நம்ம செலவு பண்ணுறதே வந்து அவங்களுக்கு வந்து அது விமர்சனம் தான் பண்ணுவாங்க.
அது எங்கேருந்து வருது காசு, இவங்க எப்படி இவ்வளோ பேருக்கு விருது கொடுக்குறாங்க, ம்
ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படுறோம், கணினித்துறையில் வேலை பார்க்கறது, யார்கிட்டயோ சம்பாரித்து ஒரு ஒரு வருடத்திற்கு நானும் என்னுடைய படைப்பு குழுமத்தோட முக்கிய நிர்வாகிகளான சலீம்கான், ராஜா ஜெயகரன், இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நம்மளோட என்னோட சேர்ந்துருக்காங்க. நாங்கள் மூணு பேருமே ஐடி ஃபீல்டில் இருக்கோம். மூணு பேருமே கணினி துறையில் தான் இது வேலை பார்த்துட்ருக்கோம், இப்போ வேலை பார்த்துட்ருக்கோம். இது ஒரு ஒரு இலக்கிய சேவைக்காக, ஒரு சோஷியல் சர்வீஸ் மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்காக நம்ம முன்னெடுத்தோம். இவங்க நம்மளோட இருக்காங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் நாங்கள் வந்து எதையுமே எதிர்பார்க்காம தமிழ் சமூகத்துக்காக நம்ம சேவை மனப்பான்மையோட கொடுத்துட்றோம். ஆனால் எவ்வளோ பேர் நல்லா ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க, பா நல்லா பண்ணுறாங்கப்பா படைப்பு, இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பேரை இது பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஒரு பர்சன்ட் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, இவங்களுக்கு மட்டும் எங்கேருந்து காசு வருது?
இது இவ்வளோ பேருக்கு விருது கொடுக்குறாங்க, இவ்வளோ பேருக்கு உதவி செய்கிறாங்க, ஏதோ புத்தகம் போடுறாங்க, என்னப்பா அது அப்படின்னு.
ஆமாம், அதனால் நம்ம எதையும் எதிர்பார்க்கறதில்ல, நம்ம எதையும் கேட்டுக்கிறது இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான், யாருக்கு எவ்வளோ பேருக்கு முக்கியமான ஆட்களுக்கு போய் சென்று சேர வேண்டிய விஷயம் இருக்கோ நம்ம ஆத்மார்த்தமாக பண்ணுறோம், அது நமக்கு தெரியும். யார் பயனடைகிறாங்களோ அவங்களுக்கும் தெரியும். இந்த ரெண்டு பேருக்கு தெரிஞ்சால் போதுமானதுனே நம்ம நினச்சிட்டு விட்டுறோம், அவ்வளோ.
உங்கள் தந்தை சொன்ன மாதிரி தான், உன்கிட்ட அன்பு இருந்தால் அதை மட்டும் கொடுத்துரு, அதனால கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஆ அவ்வளோதான். மீதி எதை பற்றி நம்ம பெருசாக கேட்டுக்கிறது இல்லை. யாராச்சும் சொன்னால் கூட நல்ல விஷயங்களா இருக்கா, நெகட்டிவாக சொன்னால் கூட நல்ல விஷயமா தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா பரவாயில்ல, கண்டிப்பாக நாங்கள் அது அதையும் எடுத்துப்போம். மற்ற விமர்சனங்களை பற்றி நம்ம கண்டுக்கிறதே இல்லை.
இப்போ இந்த சிறைத்துறைக்கு நீங்கள் இலவசமாக புத்தகங்கள் கொடுக்கறதா ஒரு அந்த உதவிகள் செய்கிறீங்க தொடர்ந்து. அந்த ஐடியா எப்படி வந்தது? அதில் அது எப்படி என்னென்ன பண்ணியிருக்கீங்க அதில்?
அந்த புக் ஃபேர் அன்றைக்கும் நம்ம சென்னையில் நடக்கிற, முக்கியமாக சென்னையில் நடக்கிற புத்தக திருவிழா அன்னைக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்டால் போட்டு டிஜி முருகேசன் தலைமையில் ஒரு ஒரு டீம் உட்காந்துருப்பாங்க. சிறைத்துறையிலேருந்து ஒரு அரங்கமே ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
ஆமாம், இருக்கும் எப்போதும்.
அதில் முதல் முறையாக நம்ம போனப்போ நம்ம ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஒரு மதிப்புள்ள நூல்களை போய் கொடுத்தோம், படைப்பு சார்பாக போய் கொடுத்தோம். எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப மனசு, இது சார் இது போதுமானு கேட்டோம். சார் நம்ம இங்கே எவ்வளோ கலெக்ட் பண்ணாலும் சார் தமிழ்நாடு முழுக்க நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து லட்சம் நூல்கள் தேவைப்படுது. இங்கே இங்கே கலெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப இதுதான் வரும், அது கொஞ்சம் கூட பத்தாது சார். ஆனாலும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஏதாவது செய்யணும்னு. அப்புறம் புத்தக திருவிழாலாம் முடிஞ்சு ஒரு நாள் நான் சாரை பார்க்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம் படைப்பு குழுமத்தை. நாங்கள் மூணு பேரும் போய் போயிருந்தோம். போனப்போ நாங்கள் ஒரு பிளான் சொன்னோம், சார் இது மாதிரி நாங்கள் படைப்பு குழுமம் வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து நூலக வசதியும் செஞ்சு தரோம், நூல்களும் தரோம், அது முடியுமா? என்ன சார் செய்யணும் நாங்கள் அதுக்கு? சார் நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பிளானோட வாங்க, நாங்கள் ஐஜி கிட்ட பேசிட்டு, அவர் டிஐஜி தானே, ஐஜி அதுக்கு மேலே டிஜிபி அவங்கள்ட்டலாம் பேசிட்டு நாங்கள் சொல்கிறோம் சார். நாங்கள் அப்போ ஒரு ப்ராஜெக்ட் பிளானை போட்டு படைப்பு குழுமத்துலேருந்து ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்து, இது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளும் தேவையான நூல்கள் ஐந்து லட்சத்துலேருந்து பத்து லட்சம் நூல்கள் வந்து நாங்கள் திரட்டி தரோம். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் நூலக வசதி இல்லாமல் இருக்கோ அதுக்கு நூலக வசதி நாங்களே ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு சொன்னோடனே எந்த பணம் உதவி?
எந்த பண உதவி இல்லாமல் நீங்களே உங்கள் சொந்த செலவில்.
ஆமாம், எங்கள் சொந்த செலவு, அதாவது படைப்பு சார்பாக, எந்த ஒரு அரசாங்க சார்பாக மட்டும்தான்.
ம் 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 படைப்பு குழுமத்தின் சார்பாக. ம் ம் ஓகே ஓகே.
ஸ்பான்சர்ஸ் வாங்கிப்போம், நம்ம வெளியில் வாங்கலாம்னு பிளான் இருக்குது.
ம்
ஆனால் அரசு நிர்வாகத்திலேருந்து நம்ம எதையும் நம்ம எதிர்பார்த்து போகல, அது மாதிரி ஒரு இதில் தான். அது இப்போ நண்பர்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். ஏன்னா நமக்கு ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருக்கு.
இல்லை, அதுக்கு பர்மிஷன் கிடைச்சிதா? அதுதான் கேட்குறேன்.
ஆ அது போய் கொடுத்தோம், அந்த ரெக்வஸ்ட் போய் கொடுத்தோம்.
ம் ம் ம்
கொடுத்த உடனே அவங்க பார்த்துட்டு நோக்கம் நல்லா இருக்கு, அவங்க வாலண்டியர்ஸாக வந்திருக்காங்க, அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி ஒரு மூணு இளைஞர்கள் வந்து ஒரு சமூக பார்வையோட இது மாதிரி நாங்கள் செஞ்சு தரோமே அப்படின்னு ஒரு ஆர்வமாக வந்திருக்காங்க, அதுக்காகவே உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அது அது முறைப்படி அந்த ஜிஓ பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஆர்டரை பாஸ் பண்ணி அது ப்ராப்பராக எங்களுக்கு ஒரு ஆர்டர் காப்பி வந்துருச்சு. அது வந்து எல்லா சிறைச்சாலைகளுக்கும் அந்த அந்த நோடல் ஆஃபீஸர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு சிசி போட்டு அந்த மெயிலில் அனுப்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு ஒரிஜினல் காப்பி கையில் வந்துருச்சு. இப்போது டிஐஜி சார் என்ன சொன்னார்னா, சார் உங்களுக்கு முறைப்படி ஆர்டர் காப்பி வந்துருச்சு, உங்களுக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சுது. ஏன்னா இப்போ சிறைத்துறைன்றது கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியலான ஒரு விஷயன்றதால எங்களுக்கு அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனே பயங்கர செக்கப். நான் எங்கே ஆமாம் ஆமாம் நான் எங்கே பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன், எங்கே படித்தேன், எல்லா இடத்துக்கும் போய் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குன்னு சொன்னதால தான் அப்புறம் ஆர்டர் காப்பி கொடுத்துட்டாங்க.
ஏன்னா உடனே விட மாட்டாங்கல்ல. ம்
அப்புறம் அதன் பேரில் வந்து முறைப்படி நாங்கள் அவரை டிஐஜி சாரை போய் பார்த்தோம், அந்த மீட்டிங் உட்காந்தோம். அப்புறம் ஐஜி சாரை மீட் பண்ணோம். அப்புறம் எல்லாம் பேசிட்டு, சரி இப்போ படைப்பு சங்கமம் விழா வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்போ நம்ம முறைப்படி நம்ம சட்ட அமைச்சரையே கூப்பிட்டு ஒரு இனாகரேட் பண்ணிடலாம், பண்ணிவிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னார். அதே போல் நம்ம கூப்பிட்டோம், ரெண்டு மினிஸ்டர் கூப்பிட்டோம். இப்போ சட்டத்துறை அமைச்சருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, கடைசி மினிட்ல வர முடியாமல் போயிடுச்சு. அப்போ வனத்துறை அமைச்சர் அந்த டாக்டர் மதிவேந்தன் வந்து வந்தார், வந்து இனாகரேட் பண்ணிட்டாரு. அந்த அந்த இனாகரேட் பண்ணியதுலேருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எத்தனை நூலகங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் நூலகங்களை வடிவமைச்சு கொடுத்துருக்கீங்க?
இல்லை, இப்போ இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இப்போ தான்.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம் ம்
இப்போ புழல் சிறைக்கு நாங்கள் விசிட் போயிட்டோம்.
ம்
ஐஜி டிஐஜி சார் கூப்பிட்டுருந்தாரு. நாங்கள் மூணு பேருமே போயிட்டு படைப்பு குழுமத்துலேருந்து போயிட்டு ஒவ்வொரு எத்தனை பிளாக் இருக்குது அங்கே மொத்தம் மூணு பிரிவாக வச்சுருக்காங்க. புழல் ஒன், புழல் டூ, புழல் த்ரீன்னு சொல்லிட்டு. அதில் மகளிர் சிறைச்சாலைக்கு ஒன்று தனியாக இருக்குது ஒன்று, இன்னொன்று ரெண்டு வந்து ஒன்று ரிமாண்டுக்கு தனியாக ஒரு இது, தண்டனை கைதிகளுக்கு அவங்க சிறைவாசிகளுக்கு தனியாக ஒரு வச்சுருக்காங்க. மொத்தம் மூணு மூணு பிரிவாக இருக்குது. ஒவ்வொரு புழல் சிறைக்கு உள்ளே போயிட்டு ஒவ்வொரு பிளாக்லேயும் ஒரு எப்படி லைப்ரரியை செட் பண்ணுறது, அதுக்கான மெஷர்மெண்ட் ஃபுல்லாக ஒரு நாள் முழுக்க அங்கே தான் இருந்தோம். ஃபுல்லாக எடுத்துட்டு மொத்தம் பதினெட்டு பிளாக் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு பிளாக்லேயும் உள்ளே போயிட்டு சின்ன லைப்ரரி, இதுக்கான எத்தனை பயனாளிகள் இருக்காங்க, இல்லை full library setup, full library.
சும்மா அலமாரி மாதிரி வச்சுக்கிறது மாதிரி, library மாதிரியே. ஆ
அங்கே வந்து மொத்தம் நாலு இது மாதிரி பெரிய பெரிய ரூம்ங்க இருக்குது. அந்த ரூமில் ஃபுல்லாக லைப்ரரி செட்டப்பே பண்ண போகிறோம். ப்ளஸ் சின்ன சின்ன பிளாக்கும் பண்ண போகிறோம். இப்போ வெளியே வர முடியாத இதெல்லாம் கொஞ்சம் ஹை செக்யூரிட்டி பிளாக்லாம் இருக்குது. அங்கெல்லாம் எத்தனை பயனாளிகள் இருப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன ஒரு ரெண்டு ஷெல்ஃபு, மூணு ஷெல்ஃபு அல்லது பத்துக்கு பத்து சின்ன அறை இருக்குது. அந்த அறையில் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டோம். அதை மு இப்போ மெஷர்மெண்ட்லாம் முடிச்சாச்சு. அது ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. அதுக்கான பட்ஜெட் என்ன, அதுக்கான எந்த மெட்டீரியல் போட போகிறோம், வுட்டில் போட போகிறோமா, மெட்டலில் போட போகிறோமா, அதை ஃபுல்லாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அது ஒரு இதுதான் நமக்கு ரோல் மாடல்.
இதோ இதோட பட்ஜெட்டு இதெல்லாம். ம்.
ஒரு ரெண்டு பிளாக் மூணு பிளாக் பண்ணிட்டோம்னா இதனோட பட்ஜெட் வச்சு தான் மற்ற எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோ மாதிரி கிரியேட் பண்ணி தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை சிறைச்சாலைகள் இருக்கோ அத்தனை சிறைச்சாலைகளுக்கும் ஒவ்வொரு இது விசிட் பண்ண போகிறோம். விசிட் பண்ணி ஃபுல்லாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட் போட்டு ஒவ்வொரு இதாக எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம்.
ஏன்னா ஒரு மிகச்சிறந்த பணியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாசிக்க கிடைக்கிற ஒரு இது இருக்குல்ல, தனிமையில் தான் இருப்பாங்க சிறைவாசிகள்.
கண்டிப்பாக
அவங்க மனம் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு அவங்க இலக்கிய படைப்பாளிகளாக கூட இருப்பாங்க, எழுதுவாங்க படிச்சுட்டு.
கண்டிப்பாக
அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக
அது
அவர் நம்ம ஐஜி சார் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து சொல்கிறாரு, சிறைத்துறையில் சிறைச்சாலைகளில் உள்ள ஒரு ஒரு சிறைவாசி வந்து ஒரு நூல் எழுதி ரெண்டு புக்கு வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கான். அடுத்த ஆண்டு இதே விழாவில் நான் பரோலில் அவருக்காக ஸ்பெஷலாக நான் கூட்டு வரேன், இங்கே வந்து நூல் வெளியிட்டு திருப்பி நான் கூட்டு போயிடுறேன்றாரு. இதை விட என்ன வேணும்?
மீண்டும் இலக்கியத்துக்கு ஒரு பெரிய புதிய ஒரு இது திறக்குது, வாசல் திறக்கிறது மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா கைதி என்பதே என்ன என்ன சொல்றாருன்னா, அவர் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப அதிகமான பேர் சூழ்நிலை கைதியாக தான் இருக்காங்க. உண்மையான தவறு செய்தாங்க என்னன்றது அடுத்த விஷயம். ஆனால் அது சூழ்நிலை கைதியாக தான் இருக்காங்க. அவங்க வந்து எதுவுமே கிடைக்காது அவங்களுக்கு. ஒரு நியூஸ் பேப்பரே வந்து நம்ம எத்தனை பக்கம் படிச்சிருவோம், நம்ம இப்படி மேலோட்டமாக நியூஸ் படிப்போம், ஆ ஃபுல்லாக.
ஃபுல்லாக படிச்சிருவாங்க அவங்கெல்லாம்.
அதாவது ஒரு டைட்டில் பார்த்தோன்னே நமக்கு நமக்கு ஒரு விருப்பமாக இருந்தால் இன்ட்ரெஸ்டாக இருந்தால் மட்டும்தான் உள்ளே படிப்போம், இல்லாட்டினா அப்படியே திருப்பிடுவோம். அவங்க வந்து ஒரு எழுத்து விடாமல் படிப்பாங்களாம் ஒரு நியூஸ் பேப்பரே. ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த வேலையுமே இல்லைல்ல, வேற எதுவுமே கிடைக்காது. ஏன்னா மொபைல் கிடையாது, நம்மள மாதிரி எந்த ஒரு கமிட்மெண்ட் கிடையாது, அவங்க வீட்டுக்கு போகணும் இவங்க வீட்டுக்கு போகணும், எந்த ஒரு எதுவுமே வேற எந்த வேலையும் இல்லை. அதனால அந்த எழுத்தை வந்து அப்படி படிப்பாங்க, வாசிப்பாங்களாம். அதுவும் இல்லாமல் அந்த நியூஸ் பேப்பரை மூணு முறை வாசிப்பாங்க. ஸோ அப்போ நூல்கள் கிடைக்காதப்ப எப்படியெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பர் வாசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இலக்கியம் கொடுத்தா அப்போ பெரிய ஒரு ஒரு நல்ல மேன்மையான ஒரு ஒரு விஷயம். அவங்க திரும்ப வெளியில வர்றப்ப அவங்களுக்கு ஒரு ஒரு புது மனிதனாக வருவாங்க. அதுதான் அந்த இலக்கியம் செய்ய முடியும். ஏன்னா இலக்கியம் தானே ஒரு மனுஷனை உருவாக்குது.
இப்போ படைப்பு குழுமம் தொடங்கி பத்தாண்டுகள் ஆகியிருக்கு. இந்த பணி வந்து உங்களுக்கு நிறைவாக இருக்கா?
ஆ மிக நிறைவா இருக்கு. நிறைவா இல்லைன்னா நம்ம எப்பயோ நிறுத்திருப்போமே.
ம் ம்
ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கான முயற்சிகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ம்
ஏன்னா இந்த ஆண்டு இப்படி தொடங்கணும், அடுத்த ஆண்டு அதை விட சிறப்பு சிறப்பாக செய்வோம், அடுத்த ஆண்டு இந்த விருது எக்ஸ்ட்ரா வைப்போம். அப்படிதான் மகளிர் மகளிருக்காக தனியாகவே ஒரு பேச்சு போட்டி நடத்துகிறோம். அது கவிதா ஜவஹர் தலைமையில் வந்து மாண்புமிகு மகளிர் இயக்கம் எம்எம்ஐன்னு ஒரு கான்செப்டை உருவாக்கியிருக்கோம். மாண்புமிகு மகளிர் இயக்கம்னு சொல்லிட்டு அது என்னன்னா, இப்போ இனி வருங்காலத்தில் அது இந்த சிறைத்துறை ப்ராஜெக்ட் முடித்த பிறகு அதை வந்து கிராமப்புறத்தில் உள்ள எல்லா பள்ளிகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு வந்து இது இது போல் அவங்களுக்கான என்ன சொல்கிறது, தற்காப்பு கலையிலேருந்து அவர்கள் எப்படி வாழ வேண்டும், இப்படி சமூக சீர்கேடுகளிலிருந்து எப்படி ஒதுங்கி இருக்க வேண்டும், அவர்களுக்கான சுய உரிமைகள் என்ன, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது, அவங்களுக்கான தனியாக தனிப்பட்ட முறையில் டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஒரு இப்போ எப்படி சாரணர் இயக்கம் மற்ற இயக்கம்லாம் இருக்குதோ அது போல் மாண்புமிகு மகளிர் இயக்கம்னே ஒரு ஒரு சேஃப்டி ஜோனுக்கு கொண்டு வர போகிறோம். அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வர போகிறோம். ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் வந்து ஓ நீ எம்எம்ஐல இருந்தியா, அப்போ நீ கரெக்டாக இருப்ப அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும். அதுதான்
எம்எம்ஐன்னு சொல்கிறீங்க. படைப்பு குழுமத்தோட எதிர்கால திட்டங்கள் எதுவும் இருக்கா? படைப்பு சார்ந்த விஷயங்கள் இல்லாட்டியும் எழுத்தாளர்கள் சார்ந்த விருதுகள் அளிக்கிறது, இன்னும் கூடுதலான விஷயங்கள் எதுவும் இருக்கா? எதிர்கால திட்டங்கள்
இருக்குது. இப்போ எம்எம்ஐன்றது எதிர்கால திட்டம் தான். ஏன்னா மாண்புமிகு மகளிர் இயக்கம்ன்றது இப்போதைக்கு அதை அந்த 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 பெயருக்கு ஏற்றவாறு நம்ம பேச்சு போட்டி மட்டும் நடத்திட்டு வரோம்.
ம்
பள்ளியிலேருந்து ஆரம்பித்து கல்லூரி அல்லது அறுபத்தஞ்சு எழுபது எண்பது வயசு வரைக்கும் கடந்துக்கலாம், எத்தனை வயசு வேணா இருக்கலாம். இருபது வயதுக்கு உட்பட்ட ஒரு பிரிவாகவும் இருபது வயதுக்கு மேற்பட்ட பிரிவுல வந்து ரெண்டு வகையாக நம்ம பேச்சு போட்டி நடத்துகிறோம். ஏன்னா அதில் வந்து வெறும் தலைப்பு மட்டும் தான் தரும், மாண்புமிகு மகளிர், நீ பெண்களை பற்றி என்ன வேணா பேசலாம். அது ஏன் நடத்துகிறோம்னா அவங்களுக்கான அந்த பெண்களுக்கான சுய உரிமைகளை பற்றி ஆளாளுக்கு என்னென்ன கருத்து சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஷேர் பண்ணிக்கிற ஒரு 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 ஃபோரமாக தான் ரெடி பண்ணுறோம். பிற்காலத்தில் கண்டிப்பாக அது எல்லா பள்ளிகளுக்கும் எல்லா நிறுவனங்களுக்கும் நீங்கள் மாணவி மகளிர் இயக்கத்திலேருந்து அந்த எல்லா சேஃப்டி ஜோன் எல்லாம் கரெக்ட் பண்ணியிருக்கீங்களா, அந்தந்த பெண்களுக்கான உரிமை கிடைச்சிருக்கா, அது எப்படி? ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கு கூட ஒரு இயக்கம் வச்சு அவ்வளோ அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணோம். ஆனால் மனிதர்களுக்கு என்ன இருக்குது, எந்த ஒரு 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 இயக்கமுமே இல்லை. ஸோ அது அப்படிப்பட்ட இயக்கமாக தான் இதை கொண்டு வரணும். அது அது ஒரு ப்ளூ கிராஸ் போன்று எம்எம்ஐன்றது வந்து ஒரு மிக கடுமையான ஒரு ஒரு இதாக கொண்டு வரணும். ஏன்னா அவங்களுக்கான சுய உரிமையை பெற்றுத்தரதுக்கான எல்லா விஷயங்களும் பண்ணி தர்றதுக்கான முயற்சி தான் அது.
படைப்பை குழுமத்தினுடைய இலக்கிய பணிக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்தை தந்து இந்த பேட்டி அளித்ததுக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.